தேவையில்லாம இந்த சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதா நினைச்சு கடைசியில இந்த குமார் வந்து அரசிக்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா ரெண்டு வீட்டு குடும்பத்தையுமே வந்துட்டு குமார் தான் தாலி கட்டினா அப்படின்னு சொல்லி அரசி வந்து நம்ப வச்சிட்டாங்க. நான் அரசிக்கு தாலி கட்டவே இல்லைன்னு சொல்லி குமாருமே வந்துட்டு எவ்வளவு தூரம் போராடி பார்த்தாரு. ஆனா குமார் வாயத்திலிருந்து உண்மையே சொல்ல விடாம ரெண்டு சைடு வீட்டுக்காரங்களுமே வந்துட்டு குமார் மேலதான் தப்பு இருக்குங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழியுமே கிடையாது, யாருமே நம்ப மாட்டாங்க. இதுல அரசியை வந்து கடத்தியும் வச்சுட்டு தாலிலாம் கட்டல அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு குமாருமே வேற வழி இல்லாம இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் அரசி வந்து இந்த வாய்ப்பெல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா ராஜி கிட்ட போட்ட சபதத்துல ஜெயிக்கிற மாதிரியே வந்துட்டு அரசி வந்து ரொம்பவே கவனமா ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமாருமே வந்து அரசியை பழி வாங்கணுங்கிற நோக்கத்தோட அரசினாலதான் வந்துட்டு நம்மளால வசதியான குடும்பத்தை பொண்ண கல்யாணம் பண்ண முடியாம போயிருச்சு, சரி அதுதான் நடக்காம போயிருச்சு, நம்ம அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நம்ம அரசியவாத குடும்பம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி குமார் முடிவு பண்ணி ஏற்கனவே தலைவலியோட இருக்கிற அரசியை வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே பெர்மிஷன் வாங்கிட்டு நானும் அரசி இன்னைக்கு சாப்பிட வெளியே போறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் குமார் இப்படி கூப்பிடுறத பார்த்ததுமே அரசிக்கு வந்து டவுட் அதிகமாயிட்டே இருக்கு. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் மாதிரி இல்லாம குமார் ரொம்பவே திருந்திட்டான் போல, இந்த கோமதியோட மக அரசி தான் வந்து இவனை நல்லாவே திருத்திருக்கு, இப்படியே போயிட்டு தான் கண்டிப்பா குமார் நல்லவனா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்காம பாட்டியுமே வந்து குமார பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசியை கூப்பிட்டுட்டு கார்ல வந்து குமார் வெளியே கிளம்பிடுறாரு. கார்ல போறப்ப அரசி வந்து குமார் கிட்ட எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் போறாங்க. ஆனா எந்த பதிலுமே பேசாம அமைதியா போயிட்டு இருக்க குமார் வந்துட்டு காரை கொண்டு போய் நடுக்காட்டுல நிப்பாட்டிடுறாரு. குமார் ஏதோ பண்ண போறான், அதுக்காக தான் நம்மள இந்த காட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு குமார் ஏதோ பிரச்சனை பண்ண பாக்குறான், அதனாலதான் வந்துட்டு இந்த நடுக்காட்டுக்குள்ள நம்மளை கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அரசியுமே வந்துட்டு ஏன் எங்க கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அரசியோட கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம குமார் வந்து அரசியை கார்ல இருந்து இறங்க சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. அரசி கார்ல இருந்து இறங்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமா உள்ள உட்கார்றாங்க. அப்ப கார்ல இருந்து கீழே வர குமார் வந்துட்டு அரசி வலுக்கட்டாயமா கார்ல இருந்து பிடிச்சு கீழே இறக்கி விட்டுறாரு. பதறி போற அரசியுமே வந்துட்டு இந்த நடுராத்திரியில இந்த காட்டுக்குள்ள ஏன் கூப்பிட்டு வந்தீங்க, ஏதாவது பிரச்சனைனா தைரியமா என்கிட்ட வீட்டுல இருக்கிறப்ப பேச வேண்டியதானே, எதுக்காக இங்க கூப்பிட்டு வந்தீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அரசி வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போய் சொல்லி நான் தான் தாலி கட்டேன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிருவேன், வீட்டுல இருக்க எல்லாருமே நீ சொல்ற போய் நம்பிடுவாங்கன்னா நானும் அப்படியே நம்பிட்டு உன்னை ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிடுவேன் நினைச்சிட்டு இருக்கிறியா, அதெல்லாம் கண்டிப்பா ஒருபோதுமே நடக்காது. நான் எங்க பெரியப்பா சொன்ன மாதிரி பெரிய இடத்து பொண்ணாதான் பார்த்து கல்யாணம் பண்ணுவேன், உன்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு நான் காலம் பூரா கஷ்டப்படணும், அது போக நான் தான் உனக்கு தாலி கட்டவே இல்லையே, இந்த காட்டுல நீ எவ்வளவு தூரம் நடந்தாலுமே வந்துட்டு உன்னால திரும்ப வீட்டுக்கு வரவே முடியாது, ஃபர்ஸ்ட் நீ இங்க இருந்து உயிரோட போவியானே தெரியாது, நீயோட உன்னோட மொத்த ஆட்டமே முடிஞ்சு, நீ என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக தானே எங்க வீட்டுக்கு கிளம்பி வந்த, நான் கட்டாத தாலியை நான் தான் கட்டினேன் அப்படி சொல்லிட்டு என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக தானே நீ எங்க வீட்டுக்கு வந்த, உனக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் இந்த காட்டுக்குள்ள உன்னை கூப்பிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் நீ எங்க வீட்டுக்கு இல்ல உங்க வீட்டுக்கு நீ போகணும்னு நினைச்சாலுமே போக முடியாது, இந்த காட்டுல உனக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ண போறாங்கன்னு நானும் பாக்குறேன், இனிமேல் என் கண்ணிலே முழிச்சிடாத அப்படி சொல்லிட்டு அரசியை நடுக்காட்டுல விட்டுட்டு குமார் வந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. குமார போக விடாம தடுத்து அரசி எவ்வளவு தூரம் போராடி பாக்குறாங்க. ஆனா அரசி கிட்ட இருந்து தப்பிச்சு குமார் வந்து கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. நடுக்காட்டுல இருட்டுல மாட்டிக்கிட்டு அரசி வந்து எங்கிட்டு போறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும், இந்த குமார் கூப்பிட்டதுமே நம்ம வந்திருக்கவே கூடாது, இதெல்லாம் நம்மளோட தப்பு தான் அப்படி சொல்லி யோசிச்சுக்கிட்டு அரசி புலம்பிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் அவங்க வீட்டெல்லாம் பத்தி யோசிச்சு பாக்குற அரசி வந்துட்டு இந்நேரம் நம்ம வீட்டுல இருந்திருந்தோம்னா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? அப்பா அம்மா பேச்சை கேட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்திருக்கலாம். குமார லவ் பண்ணது நம்மளோட தப்பு தான், சோனியாத்த பேச்சை கேட்டு குமார பார்க்க போனது நம்மளோட தப்பு தான் அப்படி சொல்லிட்டு அரசி வந்து பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டே பயங்கர கோவத்தோட நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசியை காட்டுக்குள்ள விட்டுட்டு குமார் வந்து எதுவுமே தெரியாம மாதிரி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. குமார் மட்டும் தனியா கார்ல வரதை பார்த்ததுமே கதிர் செந்தில் ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரசியை கூப்பிட்டு கார்ல இவன் போனா, ஆனா இப்ப இவன் மட்டும் வந்திருக்கானா கண்டிப்பா அரசிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இவன் அரசியை கொண்டு போய் எங்கேயோ விட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் செந்தில் வந்து புலம்பி நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்து ஒரு படி மேலேயே போய் நான் போய் இந்த குமார் கிட்டே கேட்கறேனே அப்படின்னு சொல்லிட்டு கோமா கிளம்புறாரு. நம்ம போய் கேட்டனா ஏதாவது பிரச்சனை தான் ஆகும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை போக விடாம செந்திலுமே தடுத்துறாரு. இன்னொரு பக்கம் அரசியை வந்து காட்டுக்குள்ள விட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமா குமார் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. குமார் மட்டும் தனியா வந்ததை பார்த்ததுமே பாட்டிக்கு வந்து ரொம்பவே பயமாயிருது. என்னடா நீ மட்டும் வந்திருக்க, அரசி எங்கடான்னு சொல்லி கேக்குறாங்க. அரசி எங்க போச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், அது எனி டைம் என்ன பண்ணுதுன்னு சொல்லி பாத்துட்டு இருக்கதா எனக்கு வேலையா, அரசி எங்க போச்சுன்னு எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி குமார் ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற பாட்டி வந்து மாரியை கூப்பிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் மாரியுமே வந்துட்டு குமார் அரசியை கூட்டு போய் ஏதோ பண்ணிட்டானா, இல்ல அரசியை கொண்டு போய் எங்கிட்ட விட்டு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி அவங்களுமே வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா குமார் வந்து அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம ரொம்பவே சந்தோஷமா உட்கார்ந்திருக்காரு. எப்படியோ ஒரு வழியா அந்த நடுக்காட்டுல இருட்டுல வந்துட்டு அரசி வழியை கண்டுபிடிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குமார் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. எங்க அரசி போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி பதறி போய் மாறி பாட்டி சொல்லி எல்லாருமே வந்து கேக்குறாங்க. நான் இவர் கூட தான் கார்ல வந்துகிட்டு இருந்தேன், வர வழியில தெருமுனையில என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு நின்னுகிட்டு இருந்துச்சு, அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளாட்டி இவங்க கிளம்பி வந்துட்டாங்க அப்படி இப்படி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இவ்வளவு தூரம் கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வந்தாலுமே எப்படி இது வீட்டுக்கு வந்துச்சு, நம்பவே முடியலையே அப்படி சொல்லி குமார் வந்து கோமா நின்னுட்டு இருக்காரு. ஏற்கனவே குமார் மேல பயங்கரமான கோத்தோட இருக்கிற அரசி வந்துட்டு குமார் தனியா ரூம்குள்ள கூட்டு போய் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பி தவறி கூட மறுபடியும் என்னை இப்படிலாம் கொண்டு போய் விட்டு வரணும்னு நினைச்சு கூட பாத்துறாத, இதுக்கப்புறம் மறுபடியும் நீ இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன்னா பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக என்ன இந்த வீட்டுல இருந்து விரட்ட பாக்குறான்னு சொல்லி உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படி சொல்லி அரசி வந்து டைரக்டா குமாரவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன், இன்னைக்கு நடந்த கொடுமையெல்லாம் விட இதுக்கப்புறம் தான் நடக்க போகுது, என் கூட கண்டிப்பா நீ நிம்மதியாவே வாழ முடியாது அப்படின்னு சொல்லி குமாருமே அவர் பங்குக்கு மிரட்டிட்டு இருக்காரு. குமார் பேசுறதெல்லாம் பொறுமையா கேட்டு இருந்த அரசி வந்துட்டு ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி போய் டைரக்டா முத்துவேல்ட்ட பேச கிளம்பிட்டாங்க. பின்னாடியே போற குமாருமே வந்து அரசியை போடாம தடுக்க பாக்குறாரு. ஆனா குமார சுத்தமா கண்டுக்காம டைரக்டா முத்துவேல் கிட்ட போற அரசி வந்துட்டு இதுக்கு மேலுமே எங்க வீட்டுக்காரர் வந்து உங்க கூட வந்து மில்லுக்கெல்லாம் வேலைக்கு வர முடியாது, அவருக்கு இனிமேல் சொந்தமா பிசினஸ் வச்சு கொடுங்க, எல்லா சொத்துமே உங்க பேர்ல மட்டும் தானே இருக்கு, எங்களுக்குன்னு இப்ப என்ன இருக்கு, நானும் குமார் இப்ப கல்யாணம் பண்ணிட்டோம், எங்களுக்குன்னு ஏதாவது வேணும்ல, அதனால குமாருக்கு நீங்க தான் பிசினஸ் வச்சு தரணும் அப்படின்னு சொல்லி அரசி போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் குமாருக்கு அந்த அளவுக்கு எல்லாம் பொறுப்பு வரல, குமாருக்கு பொறுப்பு வரப்ப அவனுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே சொல்லிட்டு இருக்காரு. குமாருக்கு வேணுமா பொறுப்பு வராம இருக்கலாம், ஆனா இந்த குடும்பத்தை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, அதனால குமாருக்கு வர வேண்டிய பங்கெல்லாம் என் பேருக்கு எழுதுவீங்க அப்படின்னு சொல்லி அரசி வந்து இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சக்திவேலும் குமாரும் ரொம்பவே சாக்காய் போய் முழிச்சு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசி பேசுறது நியாயமா தானே இருக்கு, இந்த குமார் கிட்ட சொத்தெல்லாம் கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்துட்டு அதனால அவனை பராமரிக்க முடியாம எல்லாத்தையுமே இழந்துட்டு நடு ரோட்டுக்கு வந்துருவான். அரசி கேட்கறது நல்ல ஐடியாவா தான் இருக்குன்னு சொல்லி முத்துவேலுமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி அரசியை பேச விட்டுட்டு குமார் பின்னாடி நிக்கிறத பார்த்ததுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. உன்னை எதுக்காக அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வர சொன்னா, இப்ப நீ என்னடா வேலையை பார்த்துட்டு இருக்கிற, போற போக பார்த்தா என்னையவே கழட்டி விட்டுட்டு எல்லா சொத்தையுமே நீயும் அரசியை எடுத்துக்குவீங்க போல, இங்க என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படி சொல்லி சக்திவேல் வந்து குமார் கூப்பிட்டு சத்தம் போட்டு இருக்காரு. அப்பதான் குமாருமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அரசியை பழி வாங்கலாம்னு நினைச்சோம்னா அரசியை நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே பழி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கு, இப்படியே போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு சொத்து கூட கிடைக்காம போயிருப்பா, இதுக்கப்புறம் நம்ம அரசு விஷயத்துல ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும், உங்ககிட்ட நான் நிறைய உண்மையெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அந்த தாலி பிரச்சனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே வந்து கரெக்டா அரசி அங்க வந்துடுறாங்க.
அரசியை பார்த்ததுமே பயந்து போற குமாருமே வந்து எதுவுமே பேசாம அமைதியாக அங்கனக்குள்ளே நின்னுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேல் வந்துட்டு இந்த பாண்டியனோட மகன் அரசியை பார்த்து குமார் ஏன் இவ்வளவு தூரம் பயந்துகிட்டு இருக்கிறான், இவனை போய் திறமசாலி நினைச்சது நம்மளோட தப்பு தான் அப்படி சொல்லிட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்ச குமாரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இந்த சக்திவேல் குமாரோட ஆட்டத்துக்கு அரசி கொடுக்க போற பதிலடியை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.